எத்தனை முறை உன்னை அழைத்த போதும் எத்தனை போல விலகிச் சென்றார். இப்போதும் அவர் உன்னை தேடுகிறார். ஓடிட வழி ஏதும் பார்க்கிறாயா? இப்போதும் அவர் உன்னை தேடுகிறார். ஓடிட வழி ஏதும் பார்க்கிறாயா? விலகிட வழியுண்டோ பார்க்கிறாயா? உன்னை ரட்சித்த தேவ குரல்.
இயேசு கிறிஸ்துவின் அது உன்னதமான நாமத்தில் உங்களுக்கு அன்பின் வாழ்த்துக்கள். பரிசுத்த வேதாகமத்தில் சங்கீத புஸ்தகம் 32ஆம் அதிகாரம் 1ஆம் வசனத்தில் நாம் இவ்விதமாய் வாசிக்கிறோம். எவனுடைய மீறுதல் மன்னிக்கப்பட்டதோ, எவனுடைய பாவம் மூடப்பட்டதோ அவன் பாக்கியவான். இஸ்ரவேலின் இரண்டாம் ராஜாவாகிய தாவீது இந்த சங்கீதத்தை எழுதினான். உண்மையில் தாவீது ராஜா விபச்சாரம் போன்றதான பயங்கரமான பாவத்தை செய்தான். இந்த அந்தரங்க பாவம் அவனை அலட்டிக் கொண்டிருந்தது. எது வரைக்கும் அவன் தன்னுடைய பாவத்தை ஏற்றுக்கொள்ளாமல் இருந்தானோ அது வரைக்கும் அவன் ஒரு பயங்கரமான அனுபவங்களின் ஊடாக செல்ல வேண்டியதாய் இருந்தது. வாஸ்தவத்தில் மனிதன் தன்னுடைய பாவங்களை ஒத்துக்கொள்ள தைரியப்பட மாட்டான். அவனுடைய ஆழ்மனதை இந்த பாவம் அரித்து கொண்டிருந்தது. மேலும் அவன் சந்தோஷத்தையும் சமாதானத்தையும் இழந்துவிட்டான். சில நேரம் அவன் தன்னுடைய மனபாரத்தை லகுவாக்கும்படி தன்னுடைய நெருங்கிய நண்பனிடத்தில் தன் பாவங்களை அல்லது தவறுகளை அறிக்கை செய்வதுண்டு. ஆனால் அவனுடைய நண்பனும் அவனை அவனுடைய பாவம், தவறு, துக்கம், பயத்திலிருந்து விடுவிக்க முடிகிறதில்லை. மனிதன் தன்னுடைய பாவங்களை அறிக்கை செய்து மன்னிப்பு கேட்கும்போது அவனுடைய பாவங்களை மன்னிக்கக்கூடிய ஒரு நண்பன் உண்டு. காரணம், அவர் மட்டுமே பாவங்களை மன்னிக்கக்கூடிய அதிகாரம் உடையவராய் இருக்கிறார். அவர் வேறு யாரும் இல்லை, ஆண்டவருடைய ஒரே பேரான குமாரனும் இவ்வுலக இரட்சகருமான கர்த்தராகிய இயேசு கிறிஸ்துவே. குற்றமற்ற பாவமற்றவராய் இருந்தும் கூட மனுக்குலத்தின் பாவ பாரத்தை தன்மேல் ஏற்றுக்கொண்டு சிலுவையில் பலியானார். அவர் மரணத்தை சகித்தார். மேலும் மரித்தோரிலிருந்து மூன்றாம் நாள் கல்லறையிலிருந்து உயிர்த்தும் எழுந்தார். விதமாக அவர் சாத்தானை ஜெயித்து மரணத்தின் கூரை ஒடித்து கல்லறையின் வல்லமையை பிடுங்கி எறிந்தார். தம் அண்டை விசுவாசத்தோடு வருகிற யாவருக்கும் அவர் பாவ மன்னிப்பு மற்றும் நிச்சய ஜீவனை அளிக்கிறார். யாரெல்லாம் அவரிடத்திலிருந்து பாவ மன்னிப்பு பெறுகிறார்களோ அவர்கள் எல்லாரும் தங்கள் குற்ற போதத்திலிருந்து விடுதலையாகி சந்தோஷம், மனமகிழ்ச்சி அடைகிறார்கள். அப்படிப்பட்டவர்கள் பாக்கியவான்கள் என்று அழைக்கப்படுகிறார்கள். பிரியமானவர்களே, நீங்களும் பாவ மன்னிப்பின் ஆசீர்வாதத்தை பெற விரும்புவீர்களா? அப்படி செய்யும்படி ஆண்டவர் தாமே உங்களுக்கு உதவி செய்வாராக. ஆமேன்.